வணக்கம் நண்பர்களே. இப்போது இன்றைக்கி டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக், anti aging. இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்கிறேன். இது இப்போ ரீசெண்டாக வந்து பிரைன் ஜான்சன்ங்கிறவர் அவர் வந்து இந்த ஆன்டி ஏஜிங்கில் ஒரு ரொம்ப வேர்ல்ட் ஃபேமஸ் பர்சன். அவர் இந்தியா வந்திருந்தார். அண்ட் அந்த இதில் அவர் சொன்ன சர்டன் டிப்ஸ் என்னென்னா, ரொம்ப முக்கியமானது நம்ம எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும், நல்லா தூங்கணும், அட்லீஸ்ட்டு ஏழு எட்டு மணி நேரம் தூங்கணும், தண்ணி அட்லீஸ்ட் அரௌண்டு ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அண்ட் டயட் வந்து அப்சல்யூட்லி வெரி ஹெல்தி டயட், அதாவது ப்ரோட்டீன்ஸ் அண்ட் குட் ஃபேட் நிறையா எடுக்கணும். என்னென்ன டயட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். Berries, fruits, then vegetable salads, nuts எடுத்துக்கலாம். Chicken, mutton, fish, egg, mutton கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸில் தயிர், மோர், வெண்ணெய், பன்னீர், சீஸ் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அண்ட் மெடிடேஷன், பிராணாயாம் இதெல்லாம் ரெகுலராக செய்யணும். அலாங் வித் it நம்ம வந்து சப்ளிமெண்ட்ஸ் அரௌண்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தே ஆகணும். Like vitamin D, then olive oil, இல்லைனா virgin coconut oil, and omega three fatty acids, curcumin. என்ன நம்மளுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு என்னென்ன ஏதாவது குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்ளிமெண்டேஷன் எடுக்கணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வர பேஷண்ட்ஸுக்கு இந்த சிஜிஎம்னு கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டம் ஒன்று போட்டுடுறோம், பேட்ச் ஒன்று ஒட்டிடுறோம். அந்த பேட்ச் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட டயட் பேட்டர்ன், நாம் இப்போ வந்து நான் ரைஸ் சாப்பிட்றேன்னா எனக்கு வந்து ரைஸ் சாப்பிட்டா சுகர் ஏறலாம், ஒவ்வொருத்தருக்கும் ரைஸ் சாப்பிட்டா ஏறாது, வேறு ஏதாவது உணவு சாப்பிட்டா ஏறலாம். ஸோ அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். பர்சனலைஸ்டாக நமக்கு என்ன சூட் ஆகுது என்ன சூட் ஆகலைங்கிறது முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அதை வந்து இந்த கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டமில் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அது மானிட்டர் பண்ணும். அதை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு நோட் பண்ண சொல்லியிருக்கோம். ஒரு இதை வந்து பாஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளுக்கு அதை நோட் பண்ணுறோம். எவ்ரி பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அண்ட் ஒரு மணி நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் இது எவ்வளோங்கிறத ஜஸ்ட் ஒரு தடவை ஒரு ஒரு செகண்ட் தான் ஆகும். அதை மட்டும் மானிட்டர் பண்ணிட்டாங்கன்னா போதும். அண்ட் இந்த இதில் என்ன கைண்ட் ஆஃப் ஃபுட் சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத சொல்லிடுறோம். நாங்கள் கொடுக்குற டயட் சார்ட் வச்சு அவங்க இந்த ஃபுட்டு மா பேட்டர்ன் மாற்றிட்டாங்கன்னு நமக்கு ஓரளவுக்கு இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கலாம்.
அண்ட் இந்த சப்ளிமெண்டேஷன்லாம் கொடுத்த பிறகு தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து ஸ்டெம் செல்லும் ஸ்டெம் செல் தெரப்பியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோலாகஸ் ஸ்டெம் செல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் பண்ணுறப்போ டெஃபினட்டாக வந்து ஏஜிங்கை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணலாம், ஆர் ரிவர்ஸும் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. That is what the great people like Brian Johnson for example பண்ணியிருக்காரு. அண்ட் அவர் வந்து இந்தியா வந்தப்போ ஒன்று சொன்னது, the Indian food is one of the best diets if taken properly. அந்த இதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம உணவே நம்ம சாப்பிட்டா போதும், இதுக்காக ஃபாரின்லேருந்து உணவுலாம் சப்ளிமெண்டேஷன்லாம் வாங்க வேண்டியதில்லை. ஸோ இதை பற்றின உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா டெஃபினட்டாக எங்களை அணுகலாம். கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. ஏன்னா வருமுன் காப்போம் தான் ரொம்ப முக்கியமானது. நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து போய் அதை நம்ம வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருக்கிறதோட வர்றதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் என்ன வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? நம்ம இருபது வயசுலேருந்தே கூட இந்த இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா அந்த டேமேஜ் வந்து அந்த ஏஜ்லேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சில்ட்ரனை வந்து முதல்ல நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட், பழைய சாதம், மோர், தயிர், தேங்காய் பால், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா எடுத்துக்க சொல்லுங்கள். இது வந்து சின்னதில் வளையலைன்னா பெருசானதுக்கப்புறம் வளையாது. ஸோ ரொம்ப கஷ்டம் இந்த ஜங்க்ஸ்லேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பதிவு வந்து மறக்காமல் உங்களோட சில்ட்ரன், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட வெல் விஷர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டாக்டர் சசி. Thank you.